ஆனாலும் வந்து இந்த முயற்சியால் நான் அப்படி அவ்வளோத்துக்கு இடம் கொடுக்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, பேண்டோல் காட்டோடே இருக்கேன். பேண்டோல் காட்டும் அப்புறம் வந்து சமகன் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைனலி வந்து என்னோட போராடுது. நானும் இந்த வெளியில நடுங்குதுடா பாத்தியா? காலநிலை சரியில்லைன்னாலும் மனுஷன் வாழ்வு கூட பறிக்கப்படும். கண்டிப்பாக வந்து ஒரு முக்கியமான பொருளை வந்து உங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன் பாருங்க, இந்த வீட்டை என்னுடைய ப்ரேயர் ரூமில் இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நான் சுவாசுக்கு அப்புறம் அஸ்வினுக்கு அந்த எல்லாருக்கும் மாறி மாறி வருத்தம் வந்து கெத்தாக நான் தான் எல்லாருமே பார்த்து கொண்டு தான் இருந்தாலும் வந்து என்னையும் விடாப்பிடியாக வந்து காய்ச்சல் பிடிக்கிறோம்ன்றதில் வந்து போராடி கொண்டே இருந்தேன். ஆனாலும் வந்து இந்த முயற்சியால் நான் அப்படி அவ்வளோத்துக்கு இடம் கொடுக்கவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பாருங்க, பேண்டோல் காட்டோடே இருக்கேன். பேண்டோல் காட்டும் அப்புறம் வந்து சமகன் காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமகன் போட்டு குடிச்சிட்டு அப்புறமா வந்து பேண்டோல் எல்லாம் போட்டுட்டு இப்போ இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி இப்போ நேரம் வந்து 8:30. இன்றைய சண்டே இருந்தாலும் சர்ச் போகலேன்னு சொன்னால் மழை வந்து இது வரைக்கும் பெய்துட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி காலையில் அஸ்வின் நிற்கிறார். வாங்க இப்படி இருங்க, கொஞ்சம் தள்ளி, பிரச்சனை இல்லை. எல்லாம் அவ்வளோத்துக்கு நான் காய்ச்சல் ரெண்டு விரையில தானே. இப்போ காலையில் என்ன இப்போ சாப்பிட்ருக்குங்க அஸ்வின்?
காலமே டீயும்
வரிசை கிரமமாக சொல்கிறேன். டீயும்
டீயும் கேக்கு. இப்போ கொஞ்சம் முன்னம் பிளேன் டீயும் உப்புமாவும்.
உப்புமா. பார்த்தீங்களா? அப்போ இதெல்லாம் செய்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்போ பார்த்தீங்களா, அப்போ இந்த நிலைமையில இருக்கேக்க என்ன வந்து அர்த்தம் பிடிச்சா எப்படி இருக்குவேன்னு அஸ்வினெல்லாம் பட்டினி தான் கிடப்பேன். ஏன்னா 16 தான் எங்கள் சுவாசன ரூம்லேயும் வந்து இருமல் சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. அப்போ எனக்கு கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிட்டேனோட நான் சரி என்ன அந்த பக்கமே என்ன போகலை. என்ன மாமா இப்போ தான் ரிலீஃப் ஆகிருக்கார் காய்ச்சலிலேருந்து. சரி என்று இருக்கேன். எந்த உடல் நிலவரத்தை எடுத்துக்கொண்டா உண்மைக்குமே தொண்டை ஒரு பக்கம் அடைக்குது சரியா, பட் உடம்பெல்லாம் முறிக்குது. வந்து காய்ச்சலுக்குரிய தன்மையே முழுக்க முழுக்க இருக்குது. ஆனாலும் வந்து நான் இடம் கொடுக்காம அம்மா ஃபோன் பண்ணி கேட்க அம்மா சொன்னால் எலிக்காய்ச்சல் வந்து நேற்றையும் வந்து உண்மைக்குமே எல்வாக்கிட்ட ஒரு படிக்கிற பிள்ளையா எலிக்காய்ச்சல் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு ஒரு சொட்டாலே செத்துட்டான். அப்போ பேண்டோலையும் போட்டு கொண்டு இருக்காத ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லி சொன்னாம்மா. நான் அவ்வளோத்துக்கு கொண்டு வரையிலையம்மா காலை மேலே எடுத்து இப்போ அம்மா கதைக்கிறதுக்காக நானும் சொன்னேன் நான் இந்த உடல் நிலவரம்னு சொல்லி. இப்போ எங்கள்ட மற்ற எல்லா வீட்டுக்காரருமே எடுத்துக்கொண்டா எல்லாருமே ஓகே. ஆனால் எனக்கும் வந்திருக்குது. ஸோ நான் விட மாட்டேன்.
ம்.
காலையிலேயும் பார்த்தீங்களா வைக்கெல்லாம் நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தேடி கொடுத்துட்டு இருக்கேன். அப்போ எங்கண்ட மழை பொழுதும் வந்து இப்படி போகுது. உண்மைக்குமே அந்த நியூஸ் எல்லாம் எடுத்து பார்க்க இவ்வளோ இவ்வளோ சம்பவங்கள் நடக்குதுன்னு இப்போ ஏனோ இப்போ நான் இந்த வீடியோல சில காட்டுறேன், வெள்ளம் அடிச்சு ஒரு ஆள் பனைமரத்தில் போய் ஒரு ஆள் அந்த ஆளை கொண்டே சரியிட்டு அதை வந்து ஹெலிகாப்டரில் தான் கொண்டே காப்பாற்றுறாங்க.
ஓ ஏ.
மற்றது வந்து கார் வாகனங்கள் ரோட்டால் போய் பாருங்க, மெயின் ரோடு அதுகளிலே வெள்ளம் எல்லாம் முழு வாகனங்களே போகலாம். வாகனத்துக்குள்ளே இருக்கிறார்களுக்கு எல்லாம் ஒரே டைமில் இத்தனை 29 30 எல்லாம் பலி எடுக்கு. அப்போ அப்படி எல்லாம் நான் கேட்க உண்மையாக கடவுள் கிருபை வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு சேதம் இல்லை. இந்த காலநிலைக்கு வந்து எங்களுக்கு தானே கொஞ்சம் வருத்த துன்பம்னு இருக்குது. அங்கங்கே வெளி மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ டேஞ்சர் எல்லாம் நடந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு வெள்ள அபாயத்தாலேண்டு கடவுளுடைய கிருபை அப்படி எதுவுமே இல்லை எங்களுக்கு. அங்கே அம்மாக்களும் வந்து அந்த கடற்கரை பிரதேசத்துக்கிட்ட கொஞ்சம் இருக்கிறனாடி குளிர் அதுகள் தான். மற்றும்படி வந்து யாருக்கும் எந்த சேதமும் இல்லை. எஸ்கே ஃபேமிலியே கொஞ்சம் சூழ்ந்து பிடிச்சது காய்ச்சல், அதால் இப்போ எல்லாருக்கும் கொஞ்சம் குறைஞ்சிட்டுது.
ம்.
ஃபைனலி வந்து என்னோட போராடுது, நானும் விட மாட்டேன். ஸோ இப்போ இன்றைக்கு அங்கே நிலவரத்தை எடுத்துக்கொண்டா எனக்கு காய்ச்சல் ஸ்டார்ட் ஆக போனா இருக்குது. நானும் விடாமல் முயற்சியில வந்தேன். இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் நவம்பர் மந்த் எண்டில் நிற்கிறோம். என்ன நவம்பர் மந்த் எண்டில் இருக்கிறோம்.
ம்.
அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் எண்டு, அதாவது வந்து நவம்பர் 30 யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாள் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் 8:30 நேரம்.
ம்.
8:30க்கு நாங்கள் அங்கே இந்த பொழுது அதாவது வந்து இவ்வளோதான் நிலவரம் என்று தெரிவிக்கிறேன். இனிமேயும் பார்ப்போம் மதிய பொழுது எப்படி எங்களுக்கு அமைய போகுது, என்னென்ன சாப்பாடு செய்து சாப்பிடணும்னா எங்களுக்கு வந்துமே வெளியில் போயிட்டு கொஞ்சம் காட்சியில் இதில் பார்க்க மாட்டோம் ஆசை. ஆனால் கிளைமேட் அப்படி விடுது இல்லையே, அது விட்டு தராத இருக்கு.
அது விட்டு தராது.
இப்போ என்ன கொஞ்சம் கவலை என்று சொன்னால் நவம்பர் மந்த் எண்டில் நிற்கிறோம். நாளைக்கு வந்து டிசம்பர் ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 5-6 நாள்லன்னு சொல்லு சொல்லு சரி 6 நாள் தான்.
அதான் 5 இல்லை, சரியா 6 நாள். ம்.
அப்போ வந்து ஸ்கூல் தொடங்க போகுதே என்ன மாதிரி என்ன குட்டியும் வந்து அதுமே நிறைய என்ஜாய் பண்ணலாம்னு அங்கங்கே கூட்டிகிட்டு போகலாம்னு சொன்னால் கிளைமேட்டும் வீட்டுக்காரர்கிட்ட வருத்த சூழ்நிலையும் அப்படியே இருக்குதுன்னு.
ம்.
அப்போ அதனாடி இப்போ இவர் ரெண்டுல எல்லாருமே அப்படித்தான் பார்த்தீங்க, எல்லாருமே வீட்டுக்கு தான் முடக்கப்பட்டு இருக்கிறோம்.
ம்.
அப்போ கண்டிப்பாக வந்து அப்படி இருக்கக்குள்ள காலநிலையால் எங்களுக்கு இப்படி ஒரு சின்ன சின்ன வருத்தங்கள் தான் அதை நாங்கள் வந்து எங்களோட முயற்சியால் என்ன இப்போ காய்ச்சல் வருதுன்னுட்டு நாங்கள் அதை போத்து படுத்து கொண்டு இருந்தாலும் அதுக்கு விருப்பம் வந்துருப்பாங்க. தன்னை இந்த உடம்புல நல்லா வரவேற்று இருக்கிறோம்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் முயற்சியால் என்ன இப்போ காலையிலே எனக்கு இப்படி ஒரு ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னோன்னே நான் வந்து ஒரு சோடி ஃபேண்டோடம் போட்டு சமாதானம் நல்லா சூடாக குடிச்சிட்டு இருக்கிறேன். அப்போ அப்படியா இருக்க கொஞ்சம் உஷாராக இருக்க அடுத்த கட்ட அடுத்த கட்ட வேலையெல்லாம் செய்வோம். நான் மெயினாக இந்த வீட்டில் வந்து இந்த ரூம்லேயே இப்படியே நடுங்கு போது படுத்தா உங்களோட கட்டம் என்ன, எனக்கு யார் என்ன கவனிக்க?
அஸ்வின் சொல்லல, நான் இருக்கிறேன். அந்த பிளேண்டி வச்சு தந்தா சரி. ஏனடா உங்களுக்கு சாப்பாடு வந்து ஓகே.
அதான்.
அப்போ அவ்வளோத்துக்கு இருக்குது. அப்போ இன்றையான் பொழுதையும் வந்து எங்களோட தொடர்ச்சியாக காணொலியில் பாருங்க, என்னென்ன சம்பவங்கள்னு சொல்லிட்டு பார்க்கலாமே. என்ன இப்போ இப்படி இருக்கிறேன்னு பேனல் போட்டதுக்கப்புறம் இல்லை ஏன்னா திரும்ப காய்ச்சல் வருதுன்னு சொன்னால் நம்ம மதியம் நாங்கள் ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணுவோம், என்ன சமைக்கணும் கொள்வோம்.
ம் ம்
எந்த உடல்நிலை சரின்னா உன்னோட சாப்பாடு நிலவரம் கொஞ்சம் சரி ஏதாச்சும் ஒன்று வரும்.
சரி.
இப்போ இன்றைக்கும் போய் எங்களை வெளி நிலவரத்தை பார்ப்பேன், என்ன மாதிரி கிளைமேட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அநேகமாக நான் இன்றைய வெளியிலேருந்து போக மாட்டேன்.
ம்
சரிதான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன்.
ம்
என்ன ரெஸ்ட் எடுப்பேன். சரி, இப்போ வாங்க வெளியில் போயிட்டு இந்த பாருங்க, நல்ல காத்தோட்டமானதுதான் என்னுடைய இப்போ ரூம். இப்போ ஜன்னலை கொண்டு நாங்கள் ஓப்பன் பண்ணி போட்டு கொஞ்சம் காத்தோட்டமானதாக இருக்கும். எங்களுக்கு நல்லா குளிர் தண்டுட்டு நாங்கள் வந்து ஃபுல்லாக எல்லாமே ஜன்னல் அப்புறம் கதவு எல்லாத்தையுமே நல்லா பூட்டிட்டு படுக்கக்கூடாது, காத்தோட்டம் போகணுமா, இல்லாட்டா மூச்சடைப்பதில் தருமான்னு சொல்லிட்டு.
ம் அதான்.
அப்போ அதனாடி பால் பூரா திறந்துருக்கு பார்த்தீங்களா. என்ன சொன்னால் கொஞ்சம் வெளி காத்துகளும் வரணும்னு சொல்லிட்டு. அஸ்வினும் வந்து வீட்டை கொண்டு உடைய தலைமுடியெல்லாம் வெட்டணும் வேணாம்.
ஏன் இதுக்கு ஓட்டுக்கள் போடுத?
ரோட்டக்கல்ல அதான் நாங்கள் ஏன் போடண்டாக்க மேலே லெவல் சீட் போட்டு ரோட்டக்கல் முடியலண்டாக்க எந்த விதமான பாம்பு பூச்சி ஒன்றும் பெறக்கூடாது, அதுக்காண்டி தான். இது ஓகே. இப்போ இன்றைக்கும் போயிட்டு நாங்கள் வெளியில் நிலவரத்திற்கா பார்ப்போம். மாவல் வீடு தானும் மிக சரியா எல்லாம் குளிர்ந்துதான் எங்களுக்கு.
ம்
அதனால தான் செருப்போடையே திரிகிறோம். அஸ்வின் வா, வெளியில வேற நடுங்குதுடா பாத்தியா?
ஓ
ஆ கடவுள் அப்பா, அது மாப்பிள் விளையாடி குளிர் தண்டுட்டு நான் காலையில் நெத்திர விட செருப்பு போட்டிருக்கேன். ஐயோ முத்தங்களில் இப்படியே பாருங்க இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன கட்டம் இதுதான் இப்போ இதே கிளைமேட் நிலவரம் பார்த்தீங்களா?
மழையும் தூராமா தூரல் மழை தான்.
தூறல் மழையும் தூறல் மழை காற்று மற்றது வந்து நைட்டெல்லாம் நல்ல மழை பெய்திருக்கு போல என்ன ஏன் தெரியுமா? பனைய பேர் அப்படி நினைஞ்சிருக்கேன். நான் வந்து இந்த முன்னால் இருக்கிற பனையை நினைச்சு பயப்பட்டு கொண்டிருக்கா. எங்களோட கூட இருக்க நேற்று அண்ணாவே பார்த்து எப்படி சிம்பிளா இருக்கும் அதில் சொன்னேன்.
என்னது?
அது ஒன்று நினைச்சு பயப்பட தேவையில்லை. ஏன்னாக்கா அப்போ நெருக்க நெருக்கமாக பனை எல்லாம் இருக்கும், இப்போ எங்கே இதுக்கு காற்று போட போகலாம், அதனாலே அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. நான் இரவில் இப்போ ஒரு திடீரென எழும்பினா இந்த பனையை நினச்சி தான் பயப்படுறது. ஆனால் நேற்று அந்த அப்படி அசால்ட்டா பார்த்து சொல்கிறேன்னு பார்த்தா அதுவும் ஒரு விதத்தில் உண்மைதான். என்ன சொன்னால் ஒரு சில நல்லா காற்றடிக்கும். நாங்கள் அங்கால தனியாக நிற்கிற பனியை பார்ப்போம், இதை பார்த்தால் அப்படியே கொஞ்சம் அசையாமல் நிற்கும் தான். என்ன
ம்
ஆனாலும் வெளியில் வேற நடுங்குது பார்த்து நிலவரத்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் படுத்திருக்கிறேன்.
அதுக்கும் குளிர் தான், அதுக்கும் குளிர்.
ஆ அதுக்கும் குளிர் பாத்தியோ, மாறி பொழுது இப்படியே அமையுது எங்களுக்கு. எல்லாருமே இப்படித்தான் வீட்டுக்கே இருக்கிறதும் டைமுக்கு டைம் ஏதோ இருக்கிறத சமைச்சு சாப்பிட்டு கொண்டு நல்ல நாட்கள் வருமாண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். பாத்தியே, காலநிலை சரியில்லைன்னாலும் மனுஷன் வாழ்வு முடங்கடிக்கப்படும் தானேடா. ஓகே, அப்போ இன்றைக்கு மங்கன மீதியான பொழுதோட பார்ப்போம் என்னென்ன என்ன சம்பவம் நடக்குன்னு சொல்லிட்டு.
அதாவது தகரமெல்லாம் பிடுங்கி எறி விட்டுட்டு. வேலியே விழுந்து போட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன நல்ல ஒரு குளியல் போட்டுட்டு என்னடா எல்லாரும் சேர்ந்து நல்ல வடிவாக ஒரு குளியல் போட்டு அப்புறமா வந்து கிச்சனுக்கு நிற்கிறோம்னு சொன்னாலே தெரிஞ்சிருக்கும்.
ஓ.
அதாவது வந்து நாங்கள் சமையல் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு என்ன சமையல் பண்ண போகிறோம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கு கண்டிப்பாக வந்து ஒரு முக்கியமான பொருளை வந்து உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். வாங்கோ டொட்டடாய்.
ம். இந்தாங்க.
அதாவது வந்து ஓகே, இதை நீங்கள் வச்சுட்டு இதை சொல்லணும். ஓகே, நேற்றைய தினம்தான் எனக்கு வந்து கைக்கு கிடைச்சதான எங்களுடைய இடியப்ப உரல். இது வந்து நாங்கள் மாதனையில் ஆர்டர் பண்ணி தான் எடுத்தது. பாருங்க, பூவரசில் செய்ததான இடியப்ப உரல்னு பாருங்க. இது வந்து நாங்கள் சாதாரணமாக கடையிலேருந்து வேண்டையில் இது வந்து நாங்கள் வளமையாக எங்கள் அம்மாவிலேருந்து அக்காவிலேருந்து எல்லாருமே இப்போ நாங்கள் வரைக்கும் இதை செய்தது. இம்மை அது இந்த இடியப்ப பொருளை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இதை சொல்லணும். இந்த இடியப்ப பொருளுக்கும் சுக்குக்கும் ஒரே வயசா
எனக்கும் ஒரே வயசு தான்.
13 வயசு. அதான் என்னடா 13 வருடமாக பாருங்க. இதை வந்து அக்காவும் அம்மாவும் ஒரே இடத்துலையே செய்ய கொடுத்து பாவிச்சு கொண்டு இருந்தது பாருங்க. 13 வருஷமாக. அப்போ அதனால தான் நாங்கள் வந்து கடையிலேயே வேண்டாமல் பொறுமையோட காத்திருந்தாலும் நல்லதாக செய்யணுமென்றதுக்கு அமைய நேற்றைய தினம்தான் என்னுடைய கைக்கு கிடைச்சது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 8000 ரூபா. சரியோ? அப்போ நான் காலையில் தான் அனுஷாக்கா ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன இது ஓட்ட சரியான குருணை குருணையாக இருக்குது எப்படின்னு சொல்லி.
ம்.
இல்லை அனுஷாக்கா சொன்னால், நீ இப்போ அம்மா அந்த உடல் தானே வச்சு பாவிச்சு கொண்டிருக்க, இப்போ வேறு அது எவ்வளோ இதாக புளியக்கூடிய மாதிரி இருக்குது, அதே மாதிரி தான் இதுவும் வருமென்று சொல்லிட்டு. அப்போ சரியாண்டுட்டு ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு இப்படியே நாங்களும் இதை செஞ்சு பார்ப்போம்னுட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடிய பொருளே நாங்கள் முதல் முதலாகத்தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அனுஷாக்கா சொன்னவா என்ன வெள்ளை என்ன அரிசி மாவில் இடியப்பம் செய்து வேறுன்னு சொல்லிக்க.
வெள்ளை அடியப்பம்.
அப்போ இப்போ நாங்கள் வெளியில் கடையில் விட்டு வெள்ளை அரிசி மாவு வேண்டி வச்சிருக்கிறோம். மற்றது இது வந்து எப்படி மாவு குழைக்கோமென்ற பதமும் சொல்லி தந்தவா.
ம்.
ரெண்டா மெல்லிய சுடு தண்ணியில் நல்ல பதமாக குழைச்சா தானா புது உரலாம் புளி வேண்டு சொன்னால் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குமென்று சொல்லி. அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து வெள்ளை அரிசி மாவு இடியப்பம். ஆனால் உண்மையாக அந்த மழைக்கு எங்களுக்கு சோறு நேற்றைய தினம் சோறு சமைச்சா அப்படின்னாங்க. என்ன சரி, நேற்று என்ன கறி சமைச்சாங்க சொல்லு பாப்போம்.
நல்லா சோயாபீன், பருப்பு,
ம் ம் மரவள்ளிக்கிழங்கு, அப்பளம் பொரியல், அப்புறம் முட்டை எல்லாம் நேற்று சமைச்சு சாப்பிட்டு இருந்தாலும் வந்து எங்களுக்கு என்னோட நாங்கள் இப்போ வந்து என்ன சொல்கிறது, இப்போ காய்ச்சலுக்கு இடம் கொடுக்காம எங்களோட மனதை தைரியப்படுத்தி நாங்கள் பேனோட அதில் போட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ அப்படியே உடல்நிலைமை இருக்க சோறு கறி சாப்பிட்ற நிலைமையில இல்லை. இன்றைக்கு எங்கள்ட புது இடியப்ப உரல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வெள்ளை அரிசி மாவில் இடியப்பம் செஞ்சு அதோட கறிகள் சம்பல் வச்சு சாப்பிடுவோம்.
ம்.
அதையும் பார்க்கலாம். உண்மைக்குமே இந்த இடியப்பொருள் வந்து எங்களுக்கு கிடைக்க பெற்ற நல்ல சந்தோஷம். என்ன சொன்னால் 10 வருஷத்துக்கிட்டேனாலும் பாய்க்கலாம். இப்போ 10 வருஷம் முன்னேக்க நீ நல்ல ஜுத்தாக இருப்பேன், 23 வருஷம் இருக்கும் என்னடா. அது மட்டும் இது நாங்கள் பாவிக்கணும், சரிதானே?
ம்.
அப்போ இன்றைக்கு இந்த முதல் முதலாக புதிய இடியப்ப உரல்ல வந்து நான் வெள்ளை இடியப்பம் புளிய போகிறேன். இண்டையிலேருந்து இதை எங்கண்ட அம்மாட்ட கையளிக்க போகிறோம். பார்த்தீங்களா? முதலே எங்கண்ட வீட்டில் எல்லாருமே அதை பாவிச்சு நல்ல அனுபவம் பெற்றினால்தான் நாங்களும் வந்து பொறுமையாக இருந்து இப்படியான ஒரு பொருளை விலையாண்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அதை வேண்டினாங்க. என்ன 2000 ரூபாய்க்குன்ற பொருள் 10 வருஷம் பாவிக்கணும் நல்லா தானே.
ம்.
அப்போ இப்போ தான் நாங்களும் வந்து இடியப்பங்களை புளிஞ்சு கொண்டு இருக்கிறோமே. அப்போ அதனாடி இன்றைக்கு அதை செய்வோம். ஆனால் என்ன குளிர்கள் அதில் ஒரே குளிராக தான் இருக்குது.
ம்.
ஒரே லோலிபப் சாப்பிட்டுக்கொண்டே இருக்கிறேன்.
முடியுது.
ஓகே, இன்னும் இருக்குது என்ன?
முடிஞ்சு கிடக்கு இன்னும்.
ஓகே, அப்போ நாங்கள் இண்டையிலேருந்து எங்கள் அம்மாட்ட கையளிக்க போகிறோம். இன்றைக்கு எங்களோட மதிய சாப்பாட்டை நாங்கள் என்னென்னலாம் செஞ்சு சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
பார்ப்போம். ம்.
ஓகே, சின்ன இப்போ நல்ல ஒரு வேலை கொடுத்துக்கூடாது. என்னென்னு சொன்னால் கருவேப்பிலையான்னு சொன்னதுனால அதில் வந்து நல்ல நல்ல கருவேப்பிலை கொஞ்சம் குட்டை சொரியாமல் இருக்குது.
ம்.
அப்போ அதுகளை தவிர்த்து நல்ல கருவேப்பிலையாக உடைச்சி அசின் போட சொல்லி மற்ற நாங்கள் இன்றைக்கு கொண்டு வந்தது கம்மியாக ஃப்ரெஷ்ஷான ஒரு சம்பளம் இப்போ தான் அசின் நல்லா இருக்கும்.
ஓ.
அதில் வந்து நான் இடியப்பத்துக்கு நல்ல பதமாக மா குழைப்பேன். அப்போ குழைக்க நல்ல ஆசையாக இருக்கும், நல்ல பஞ்சாக இருக்குமா.
ம்.
இன்றைக்கு வெள்ளை இடியப்பம் நல்ல சூப்பராக வேறு போதான். அப்போ நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான சம்பளம் செய்வோமே.
ஓ.
1 கிலோ மாவிலே நல்ல பஞ்சா இடியப்பமாக தான் இந்த வரப்போகுது. என்னஞ்சோ அவ்வளோ சொப்டாக இருக்குது, அவ்வளோ சொப்டாக இருக்குது. இன்றைக்கி புது உரலில் வந்து இடியப்பம் வைக்க போகிறோம். இங்கால வந்து பருப்பு கொஞ்சம் இருக்குது. இப்போ வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான மாங்காயம் இருக்குது. இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெட்டி போட்டு நல்ல ஒரு சம்பல் போட்டு இடிக்க போகிறோம். பச்சை மிளகாய் சம்பலுக்கு போட்டு இடிச்சிட்டு கொஞ்சம் புளியாக சாப்பிடுவோம். சரிதானே? இன்றைய சாப்பாடும் வேறு லெவல் தானா. என்ன மாதிரியாக மழைக்கு சோறு கறின்றது சாப்பிடவே முடியாமல் இருக்குது. இப்போ இப்படியான சாப்பாடை தான் நாங்கள் செஞ்சு செஞ்சு சாப்பிட்றோம். இப்போ வந்து அங்கால பருப்பு சாம்பார் கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் கோவா முட்டை பொரியலுக்கு 3 முட்டை எடுத்துட்டேன். பாருங்க, கோவா போட போகிறோம். உண்மைக்குமே வந்து நல்ல சத்து வேணாம், நல்ல நார் சத்து தானே கோவாவிலேயும். அதோட இன்னும் ஒரு எங்களுக்கு இது பிடிச்சிருக்குது. ஒரு சாப்பிட சாப்பிட தவிட்டாத ஒரு முட்டை பொரியலாக இருக்குது. அப்போ அதனாடி இப்போ நான் கூடவே இதில் செய்கிறது பொரிக்கிற கட்டமாக மேலால் கொஞ்சம் பெப்பர் பவுடரும் போட்டேன்னு சொன்னேன்.
இதுக்கு நாங்கள் தூள் உப்பையும் போட்டுட்டு இன்றைக்கி வந்து எங்களோட புதிய இடியப்பொருளை நாங்கள் வந்து வெள்ளை இடியப்பம் தான் வைக்க போகிறோம். பார்த்தீங்களா, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மாவும் நல்ல பதமாக குழச்சிட்டேன். இங்கால வந்து கோவா முட்டை பொரியலும் நல்ல வடிவாக அடித்து வச்சாச்சு. ஆனாலும் நான் இப்போ முதல்ல இடியப்பத்தை புளிப்பேன். அப்புறம் பார்த்தீங்களா எப்படி குந்தாக இருக்குண்டு. ஓகே பார்த்தீங்களா, ஆஹா நல்ல பஞ்சாக தான் இருக்கு உண்மைக்குமே. பார்த்தீங்களா?
எப்படி வந்துருக்கு?
பார்த்தீங்களா?
எப்படி வந்துருக்கு?
எப்படி அதே இங்கே பார்த்தீங்க, நல்ல குட்டி குட்டியாக இருக்குது. ஒரு ஊசி ஒரு அளவு ஓட்டையா. ஆனால் இதை நாங்கள் வச்சு பாவிச்சு கொண்டிருக்க தான் சரியாக. நான் முதல் தடவையே பார்த்தீங்களே எப்படி இதாக இருக்குன்னு சொல்லி. சூப்பர். சரி ஓகே, கோவா முட்டை பொரியல். இது நம்ம வந்து நாங்கள் சமைச்ச சாப்பாட்டை பாருங்க. வெள்ளை இடியப்பம், இப்படியே வந்து பருப்பு சாம்பார், கோவா முட்டை பொரியல், இதோ கருவேப்பிலை சட்னி. பார்த்தீங்களா? இன்றைக்கு நாங்கள் எங்கள்ட மழை நேர பொழுதுக்காக நாங்கள் சமைச்சதான எங்களோட மதிய நேர சாப்பாடு. ஓகே, இந்த நம்ம எங்கள்ட இந்த மதிய சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எங்கள்ட வீடியோக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
பார்த்தீங்களா மழை நேர சாப்பாடை, கோவா பொரிச்ச முட்டை, இதில் வெள்ளை இடியாப்பம், சம்பல், பருப்பு சாம்பார். இதை பார்த்தீங்களா எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குன்னு, அப்படி நூல் நூலாக இருக்குது. பட்டங்கிறதுக்கு இதை வச்சு கட்டலாம். பட்டம்
அப்படி கருவேப்பிலை சாப்பாட்டுக்கு கூட தூக்கி எறிவீங்க. அப்போ அதனால தான் இன்றைக்கு டக்குன்னு ஃப்ரெஷ்ஷாக ஒரு கருவேப்பிலை போட்டு சம்பல் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும்.
அரைச்சி தந்துட்டீங்க.
கருவேப்பிலையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
எப்படி அவங்க அம்மா வீட்டு மழை நிலவரங்கள்?
அங்கே ஃபுல்லாக அங்கே மழை பெஞ்சு வீடு ஃபுல்லாக தண்ணியா.
அப்படியா
அதை எடுத்து வீடியோ எடுத்து போட்டு எனக்கு.
போட்டு வரம்மா.
ம்.
அப்போ அதையும் பார்ப்போம் என்ன.
ஓ.
சரி, அப்போ வீடியோ முடிச்சுட்டு சாப்பிடு வடிவா.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம jolly vlog subscribe பண்ணுங்க. பாய்.
ம்.